விவர்ஸ், எந்த குழி எடுக்கும் போது மேல் மண்ணுக்கள் தான் சத்துக்கள் நிறைந்தது. இலைதழைகள், குப்பசாணி, அகத்தி, கொளிஞ்சி, மழை நீர் இதெல்லாம் மேலே அந்த மண்ணினுடைய மேற்பரப்பில் விழுந்து கரிம பொருள் மக்கி கியூமஸ்ன்னு சொல்லுவோம். இதில் தான் மண்புழுக்கள் உயிரின பெருக்கம், அதாவது பயோடைனமிக் சாயில்னு சொல்றது. குழியை எடுக்கும் போது மேல் மண்ணு பார்த்தேன்னு சொன்னா ஏறக்குறைய ஒரு அடி மண்ணு. இப்போ 3க்கு 3ன்னு சொன்னா 3 அடி நீளம், ஏறக்குறைய 1 மீட்டர் நீளம், அகலம், ஆழம். அப்போ மேல் இந்த முதல் பக்கெட்டு மண்ணு மேல் மண்ணை எடுத்து தனியா போடுறோம். அதுக்கடுத்து இருக்கிற ரெண்டாவது அடி மண்ணு, மூன்றாவது அடி மண்ணை தனியா நீங்க எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கு பிறகுதான் நீங்க எந்த விவசாயம் செய்யறதா இருந்தாலும் மேல் மண்ணை நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த வீடியோவில் நம்ம பதிவு பண்றோம்.
நமது பசுமை பூமியில் பழக்கன்றுகள் மற்றும் மரக்கன்றுகள் 100 கன்றுகளுக்கு மேல் எடுப்பவர்களுக்கு அடிவுரம் முற்றிலும் இலவசம். மேலும் தொடர்புக்கு டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது ஒரு 6-7 மாத கன்று. பசுமை பூமியினுடைய சிரஞ்சீவி 2 குட்டை நெட்டன். இது முறையா பராமரிச்சா 2.5 வருஷம் 30 மாதத்துக்குள்ள பாலை வரும். இந்த குழி எடுத்தோன்னா மேல் மண்ணு இதை வெட்டி உள்ள போடுறோம்.
ஆமாங்க.
போட்டுட்டு மட்டப்படுத்திட்டோம். அடுத்து பூச்சி நோய்கள் வளர்ச்சி, வேர் வளர்ச்சி, அதுக்கு என்னென்ன உரம் போடுறேன்னு இப்ப பாருங்க. இது நம்ம பசுமை பூமியில சஞ்சீவி குருணை. இது வந்து ஒரு 100 கிராம் வந்து ஒரு குழிக்கு போடணும். எண்ணெய் எடுக்காத வேப்ப முன்னாக்கு இது வந்து ஒரு 100 கிராம் பூம் பூம் பூச. இப்ப இது 10 கிராம் மேடம். கிளறிட்டமா மேடம். இப்ப நம்ம தென்னங்கன்னு நடுறோம். இந்த மண்ணை எடுத்து மேல் மண்ணை எடுத்தோன்னா உரம், இதுக்கு மேல மண் வரக்கூடாது மேடம். இப்படி சுத்தமா ரவுண்டு. அப்ப என்ன செய்யறேன்னு சொன்னா இந்த மண்ணை நம்ம எடுத்து விடும். ஒரு மட்டைய சுத்தி இப்படி அடுக்கு, ஈரத்தை காக்கும். இப்ப உயிர் தண்ணி கொடுக்க போற ஒரு சின்ன குச்சி, காத்து அடிக்கிறதுனால ஒரு குச்சி.